நம்மளோட இந்த லிஸ்ட்டில் நம்ம அஞ்சாவது பார்க்க போகிறது ப்ளூ ரிங்டு ஆக்டோபஸ் தான். நமக்கு ஆக்டோபஸ்னா பெரிய விலங்கு, ஸ்குவிட் மாதிரி சீ அனிமல் தான் நினைப்போம். ஆனால் இது அப்படி கிடையாது. 10 ரூபா சில்லறையை விட ரொம்பவே சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இதுதான் உலகத்திலே மிகவும் விஷம் கொண்ட கடல் விலங்கு. இதோட உடம்புல இருக்கிற வட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் சிம்பிள் மாதிரி, அதாவது நம்மளை தாக்க போகிறதுக்கான ஒரு சிம்பிள் மாதிரி. இது பைட் பண்ணும்போது அந்த விஷம் பார்த்தீங்கன்னா நம்ம பாடியோட நர்வஸ் சிஸ்டத்தை ஃபர்ஸ்ட் டைரெக்டாக பாதிக்கும். அதாவது முதல்ல கை கால் வந்து சொரீர போல தான் இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா மூச்சு வராமல் போயிடும். இதயம் மெதுவாக அடிக்க ஆரம்பிக்கும். சிகிச்சை இல்லாமல் இருக்குது அப்படின்னா 15 நிமிஷத்துக்குள்ளேயே உயிர் போகிறது உறுதி. இதுலேயும் ஒரு ஒஸ்ட் விஷயம் என்னன்னா, உடம்பு செயல்படாமல் போனாலும் நம்ம மனசு நம்ம என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க முடியும். அது ரொம்பவே பயங்கரமான ஒரு உணர்வு. இந்த ஆக்டோபஸ் மோஸ்ட்லி ஆஸ்திரேலியா கடலில் தான் இருக்குது. ஆனால் ஷாலோ பீச்சுக்கும் ஸ்விம் பண்ணி சில நேரத்தில் வரலாம். அப்புறம் ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லி இம்ப்ரெஸ் ஆகி இதை யாரும் தொட போனாங்க அப்படின்னா ஆபத்து அவங்களுக்கு தான். பார்க்க சின்னதாக இருந்தாலும் என்னதான் இது அழகாக இருந்தாலும் அழகாக இருக்கிற எல்லாமே நல்லது கிடையாது. ஒரு கடியில் உயிரையே எடுத்துரும். நாலாவது இருக்க பார்த்தீங்கன்னா சால்ட் வாட்டர் குரோக்கடைல் தான். முதலைனாலே ஏற்கனவே ரொம்பவே ஆபத்தானது. ஆனால் இது சாதாரண முதலை கிடையாது. இதுதான் உலகத்திலே மிகவும் ரொம்பவே சைஸ்லையும் சரி, அதே சமயத்தில் ஆபத்துலையும் சரி ரொம்பவே ஒரு ஆபத்தான ஒரு முதலைன்னு கூட சொல்லலாம். இந்த முதலை நீர்லையும் சரி நிலத்துலையும் சரி ரொம்பவே வேகமாக இருக்கும். அதனால மனுஷங்க இதுக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. இது எத்தனை அடி வரைக்கும் வளரும் பார்த்தீங்கன்னா 6 அடி 6 மீட்டர் வரைக்கும் வளரும். இதோட எடை எந்த அளவுக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா 1000 கிலோவுக்கு மேலே கூட இதோட எடை இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் மிருகமோ இல்லை மனுஷனோ யார் மாட்டிக்கிட்டாலும் இதோட தப்பிக்க விடவே விடாது. இதோட முக்கியமான ஹண்டிங் ஸ்டைல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீரில் ஒளிஞ்சு, அதாவது யாருமே கவனிக்காத டைமில் வந்து ஒரு செகண்டில் அப்படி வந்து கடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாடியை டெத்து ரோல் பண்ணி நொறுக்கி தண்ணீருக்குள்ளே. இந்த சால்ட் வாட்டர் குரோக்கடைல் பெரும்பாலும் வசிக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா Australia, India, South East Australia மாதிரி டிராபிக்கல் இடங்கள்ல அதிகமாக காணலாம். சில பீச்சில், அப்புறம் ரிவர் மவுத்லையும் குளிக்கிற இடத்துலையும் கூட சில இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்குது. மிகவும் முக்கியமான மனிதர்களை கடிக்கும் முதலையில் இதுதான் அதிக உயிரிழப்பு காரணமாக இது வரைக்கும் ஏற்படுத்தியிருக்கு. நம்ம நிறைய முதல்ல தண்ணீரில் மட்டும்தான் டேஞ்சரஸ்ன்னு நினைப்போம். ஆனால் இந்த சால்ட் வாட்டர் குரோக்கடைல் நிலத்துலையும் கூட ஆபத்தானது, தப்பிக்கவே முடியாது.
என்ன சொல்ல வரேன், நான் ஒரு வாட்டி கடிச்சிட்டுனா அந்த பிடியை அது விடவே விடாது. உயிர் போகிற வரைக்கும் அது கடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் விடும். உயிர் போனதுக்கப்புறம் தான் விடும்.
மூணாவதா பார்க்க போகிறது ஆப்பிரிக்கன் பஃபலோ. இது ஒரு எருமை போல தோன்றலாம். ஆனால் இது வனவிலங்கு உலகத்தில் ஒரு கொடிய வில்லன் மாதிரி. இது ஆப்பிரிக்காவின் சாவானா புல்வெளிகளை வாழ்கிற ஒரு ஆபத்தான விலங்கு. சுமார் 600 முதல் 900 கிலோ வரை எடை இருக்கும் இந்த விலங்கு. இது பார்க்கறதுக்கு பசு மாதிரி தோன்றினாலும் ஆனால் இது காட்டுக்குள்ள மிருகங்களை விட மனிதர்களை தான் அதிகமாக வேட்டையாடி இருக்கு. இந்த பஃபலோவை விலங்கியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா பிளாக் டெத்துன்னு கூட சொல்றாங்க இதுக்கு பேரு.
ஏன்னா இது துரத்தி ஓடினாலும் even it's one that it doesn't run away, அதாவது அது திரும்பி வந்து வேட்டைக்காரனை தான் தாக்கும். இதோட இரும்பு மாதிரியான கொம்பு ஒரு வண்டியை தூக்கி வீசக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஒரே முட்டில் மனிதனை நிலத்துக்கு தள்ளுற அளவுக்கு இந்த மிருகத்துக்கு சக்தி இருக்கு. மிகவும் ஆவேசம் நிறைந்த ஒரு விலங்கு இது. ஒருவேளை இது வேட்டைக்காரனை தாக்கினா அது அவர் மேல மட்டும் இல்லை, அந்த கூட்டத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ மொத்த பேரையுமே தாக்கும்.
ஒரு சுத்தமான எதிர்பாராத ஒரு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விலங்கு. நம்ம கண்ணுக்கு எளிதாக பார்க்கிற ஒரு பஃபலோ, ஆனால் ஒரு போர் எந்திரத்தை விட ரொம்பவே கொடியது.
இந்த கேட் பஃபலோ ஆண்டுக்கு சுமார் 200க்கும் மேற்பட்ட மனித உயிர்களை எடுத்திருக்கு. இது கூட்டமாக இருக்கும்போது சிங்கத்தை கூட தாக்குற அளவுக்கு இதுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பாய்சன் டாட் ஃப்ராக். நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சின்ன பிள்ளைங்க விளையாடுற விளையாட்டு ஜாமான் பொம்மை கணக்காக இருக்கும். பொம்மை மாதிரி ஒரு பச்சை நீலம் அப்புறம் கலந்து இந்த மாதிரி கலரில் தான் இது அதிகமாக காணப்படும். அதே இது வந்து இதை தொட்டாலே மனிதனோட உயிரே போயிருன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் அதுதாங்க உண்மை. இந்த உலகத்திலேயே மிக விஷமுள்ள உயிர்களில் இது ஒன்று. இது யாரையுமே கடிக்காது. ஆனால் இதோட தோலிலேயே அந்த அளவுக்கு விஷம் இருக்குது. பேட்ரோடாக்சின் அப்படிங்கிற ஒரு விஷம் இருக்குது. அதே மரணத்தை கொண்டு வந்து விட்டுரும் உங்களுக்கு. அப்புறம் ஒரே ஒரு ஃப்ராக் வந்து 10லேருந்து 20 பேரை வந்து கொல்லக்கூடிய அளவுக்கு விஷம் கொண்டது. இது தொட்ட உடனே நம்ம நரம்பு முறையே செயல்படுத்த விடாமல் தடுத்துரும், முடக்கிடும். அப்புறம் சிறுநீரக செயலிழப்பு, அப்புறம் மாரடைப்பு எல்லா நிமிஷங்களில் கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. மருந்து இதுக்கு கிடையவே கிடையாது. அதனால தான் அமேசான் காடுகளில் இருக்கிற பழங்குடியின மக்கள் வந்து வெயில் காலம் போகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கான அம்பு செய்கிறதுக்காண்டி இந்த ஃப்ராகை வந்து உரசி அந்த அம்புல வந்து விஷத்தை தடவி தொலைவில் இருக்க இலக்கை வந்து தாக்குறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் இதுக்கு பேர் வந்து டாட் ஃப்ராக்னு பேர் வந்திருக்கு. அப்புறம் இது வெறும் பாம்பு மாதிரி கடிக்கிற விஷம் கிடையாது, தொட்டாலே போதும். அதனால தான் இந்த சிறிய உயிருக்கு வந்து உலகத்தில் ரொம்பவே டேஞ்சரஸான கிரியேச்சர்னு பேர் வந்திருக்கு. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய காரணம் வந்து வினாடிக்குள் மனுஷனை கொல்றதுனால தான் நம்ம லிஸ்ட்டில் இது வந்து ரெண்டாவதாக போட்டிருக்கோம். நம்மளோட இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஜெல்லிஃபிஷ். நம்மள நிறைய பேர் பாக்ஸ் ஜெல்லிஃபிஷ் அப்படின்னா ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஒரு சாதாரணமாக பார்க்க சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் கடலில் இருக்கிற ரொம்பவே ஒரு அபாயகரமான ரொம்பவே ஒரு ஆபத்தான ஒரு உயிரினம்னா அது இதுதான். இது ஒரு சைலண்ட் கில்லர். இதோட பாதிப்பை கேட்டால் ரொம்பவே ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். இதன் டெண்டரிங் கில், அதாவது கால்கள் 10 அடி வரைக்கும் நீளமாக வளரும். இதில் எப்போவுமே விஷம் இருக்கும். அதே மாதிரி இது ஒரே ஒரு கடியில மாத்திரம் 50க்கும் அதிகமான மனிதர்களை காயப்படுத்தும் திறன் கொண்டது.
இதோட விஷம் நம்ம நரம்பு மண்டலத்தை ஃபஸ்ட்டு பிளாக் பண்ணிடும். அதுக்கப்புறம் ஹார்ட்டை ஸ்டாப் பண்ணிடும். அப்புறம் 2 நிமிஷத்தில் கண்டிப்பாக உயிர் போயிடும். இது எந்த இடத்துல வசிக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஆஸ்திரேலியா, தாய்லாந்து, மலேசியா கடற்கரைகளை அதிகமாக காணப்படுது. அதிக பாதுகாப்பு இல்லாமல் நீச்சல் குளத்தில் குடிச்சாங்க அப்படின்னா இது தெரியாமல் அவங்க கண்ணுக்கு கூட இது கண் தெரியாது, அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். இது தெரியாமல் மேலே அப்பிருச்சு கடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உயிர் பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. இதுக்கு எந்த ஒரு மருந்தும் கிடையாது. அதான் இதில் ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் டாப் 5, அதாவது அதிகமான விஷமுள்ள பாம்பை பார்க்கணும் அப்படின்னா மேலே ஐ பட்டன்லையும் எண்டு கால்லையும் லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு Subscribe பண்ணிக்கோங்க. Thank you so much.